அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த உலமா அஹ்லு சுன்னாங்கிற இந்த வாட்ஸ்அப் குரூப்ல அப்துல் ரஹ்மான் மௌலவி அவர்களுக்கும் ஜஹானி ரப்பானி, ஜீலானி ரப்பானி அவர்களுக்கும் இடையில நடைபெறுகின்ற இந்த கலந்துரையாடலை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். தொடர்ச்சியாக அப்துல் ரஹ்மான் மௌலவி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜீலானி ரப்பானி, ஜஹானி ரப்பானி ஆகியோர் அதுக்கு பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். திரும்ப திரும்ப அப்துல் ரஹ்மான் மௌலவி அவர்கள் கேட்ட கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். சொன்ன விடைகளை அவர் விளங்கிக் கொள்கின்றார்களா இல்லையா என்பது எங்களுக்கு முதல்ல தெரியவில்லை. அதே நேரத்தில் அப்துல் ரஹ்மான் மௌலவி இன்றைக்கு ஒரு கேள்வி என்று கேட்டார். நாங்கள் இன்னொரு நடைமுறையும் இதில் பின்பற்ற வேண்டியிருக்கு, அதையும் சொல்லிக் கொள்கிறேன். முதல் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டால் அந்த கேள்விக்கு விட சொல்லப்பட்டு மீண்டும் அந்த கேள்வியோட விஷயங்கள் எல்லாமே கதைச்சு முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த கேள்வியை கேட்டால் அது ஒரு கலந்துரையாடலுக்கு நல்லா இருக்கும், நல்ல. அப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அது பிரயோசனமா இருக்கும். நாங்க ஒரு கேள்வியை கேட்கறது, கேள்விக்கு மேல கேள்வியை கேட்கறது, அப்போ எந்த பதிலும் சரியா வராமல் இருக்க அப்படியே போயிட்டு இருந்தா இது ஒரு குழப்பத்துல தான் போய் முடியக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதனால ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு விடையை சொல்லிட்டு அதுல ஏதோ ஆட்சேபம் இருந்து அதை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு அந்த கேள்வி சம்பந்தமான விடைகள் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த கேள்வியை கேட்கறது. அப்போ மாறி மாறி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காம ஒரு கேள்வி ஒரு விடை, அதுக்குரிய கேள்வி விடை, இப்படி ஒரு ஒழுங்குல போய் கொண்டிருந்தா தான் இந்த கலந்துரையாடல் ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இருக்கும். இல்லாட்டி நேரத்தை வீணடிக்கக்கூடியதான் இருக்கும். இப்போ நாங்களும் தொடர்ச்சியாக இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், தொடர்ச்சியாக அவதானிச்சு கொண்டு தான் இருக்கிறோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கொண்டோம். ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான இதாக போற மாதிரி விலங்கல்ல அப்துல் ரஹ்மான் மௌலவியோட நடைமுறையில கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருக்குது. அதனால இவங்களும் இப்ப ரப்பானி மௌலவிமார்களும் திரும்ப இப்ப கேள்வி கேட்கக்கூடிய அந்த சூழலை உண்டாக்கி இருக்கிறாங்க. அவங்களும் கேள்விக்கு மேல கேள்வியை இப்ப கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு விஷயத்துக்கு இந்த இடத்துல ஒரு விளக்கத்தொன்று சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். அப்துல் ரஹ்மான் மௌலவி பேசக்குள்ள கேட்டாரு, நீங்க சொல்லக்கூடிய இந்த வஹ்தத்துல் வுஜூது என்கிற இந்த விஷயம் சம்பந்தமா முஹத்திசீன்கள், முஃபஸிரீன்கள், ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று பேர் பெற்றவர்கள், பெரிய இமாம்கள் அப்படி யாராவது இது பேசியிருக்காங்களா, நீங்க சொன்ன கருத்தை சொல்லியிருக்காங்களா என்று கேட்டார். அவரு கேட்ட கேள்வி நியாயமான கேள்விதான். மௌலவி, நீங்க கேட்கிற அந்த விஷயம், நீங்க இமாம்களோட அக்கீதா சம்பந்தமான கிதாபுகளை பார்த்திருக்கிறீங்க, பார்க்கலேன்னு இல்லை. ஆனா நீங்க ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் பார்த்திருக்கிறீங்க போல விளங்கு உங்களோட கேள்வியில. என்னன்னு சொன்னா, நீங்க இடையில ஒரு கருத்து ஒன்று சொன்னீங்க, சூஃபியாங்கிறது, சூஃபித்துவம்ங்கிறது அது அக்கீதாவுல வராதுன்னு சொன்னீங்க. அது நீங்க என்ன நினைச்சிட்டு சொன்னீங்கன்னு விளங்கல. இப்ப சூஃபித்துவம்ங்கிறது அக்கீதாவுல வராம எங்க வரும்? பிக்குல வரும், இல்ல தப்சீருக்குள்ள வருமா? எங்க வரும் இது? அப்ப அக்கீதாவுக்குள்ள வராம எங்க வருமுங்கிறத நீங்க முதல் தெளிவா சொல்லணும். அதே நேரத்துல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் விடையை சொல்றதுக்கு இப்ப ஆரம்பிக்கிறேன். அதாவது எந்த பெரிய இமாம்கள் ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று பெயர் பெற்றவர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு கேட்டீங்க. ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க வஹ்தத்துல் வுஜூத் சம்பந்தமா சொன்னா நீங்க அதை மறுக்க இயலாது. அப்படி நீங்க மறுத்தா நீங்க அவங்களையும் மறுக்கிறீங்கன்னு அர்த்தம். கஸாலி இமாம் அவங்க அஷரியா கோட்பாட்டில் உள்ளவங்க தான், அஷரியாக்கள்ல உள்ளவங்க தான் அவங்க அஷரி. அப்ப அவங்க அவங்களோட கிதாபுகள்ல வஹ்தத்துல் வுஜூத் சம்பந்தமா சொல்லிக்கிறத நீங்க முதல்ல பாருங்க. இஹ்யா உலுமுத்தீன்ல எத்தனையோ இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. இஹ்யா உலுமுத்தீன்ல அவங்க பல இடங்கள்ல இந்த விஷயத்தை சொல்றாங்க. இஹ்யா உலுமுத்தீன் 3வது பாகம் 15வது பக்கம் என்ன சொல்றாங்க? இது லைஸ ஃபில் வுஜூதி ஷைஉன் சிவல்லாஹி தஆலா வ அஃஆலி. உள்ளமையில் அல்லாஹு தஆலாவையும் அவருடைய செயலையும் தவிர ஒன்றும் இல்லை. அப்ப உள்ளமையில இன்றைக்கு எத்தனை தெரியுது? அல்லாஹும் இருக்கான், சிருஷ்டியும் இருக்கிறதா தான் எங்களுக்கு தெரியுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? உள்ளமையில் அல்லாஹ்வையும் அவனுடைய செயலையும் தவிர வேற எதுவும் இல்லை என்று சொல்றாங்க. இந்த வசனம், இந்த இது லைஸ ஃபில் வுஜூதி ஷையுன் சிவல்லாஹி தஆலா வ அஃஆலிங்கிற வசனம் இஹ்யா உலுமுத்தீன்ல பல இடங்கள்லையும் நீங்க பார்க்கலாம். பல இடங்கள்லையும் நீங்க பார்க்கலாம். இஹ்யா உலுமுத்தீன் 3வது பாகம் 281வது பக்கத்திலையும் இதே விஷயத்தை சொல்றாங்க. அதே நேரத்துல மிச்சம் தெளிவாடத்தை சொல்றாங்க, அதையும் நீங்க கவனிங்க. என்ன சொல்றாங்க? யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு என்ற வசனத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு வரும்போது அவங்க சொல்றாங்க, அன்னஹுல் குல்லு, அல்லாஹ் தான் எல்லாம், அன் லைஸ ஃபில் வுஜூதி கைருஹு, உள்ளமையில் அவனுக்கு வேறான எதுவும் இல்லை. அன்னஹுல் குல்லு. இஹ்யா உலுமுத்தீன் 4வது பாகம் 328வது பக்கம். அதே போல சொல்றாங்க இஹ்யா உலுமுத்தீன் 4வது பாகம் 86வது பக்கம். இதுல பக்கங்கள் பாகங்கள் சில நேரம் வேறுபடலாம். இது சாஃப்ட்வேர்ல உள்ள அந்த அடிப்படையில தான் நாங்க சொல்றோம். அதுக்காண்டி வசனத்தையும் உங்களுக்கு சொல்றோம். நீங்க வசனத்தை டைப் பண்ணி சர்ச் பண்ணாலும் இதை நீங்க பார்த்துக்கொள்ளலாம். மக்தபத்து ஷாமிலாவில் வேணும்னாலும் நீங்க இந்த வசனங்களை பார்க்கலாம். என்ன சொல்றாங்க 86வது பக்கம் 4வது பாகத்துல, அன்னஹு ஷாக்கிரு அன்னஹுல் மஷ்கூரு, அவன்தான் நன்றி சொல்பவனும் நன்றி சொல்லப்பட்டவன். அன்னஹுல் முஹிப்பு அன்னஹுல் மஹபூபு, அன்பு வைத்தவனும் அன்பு வைக்கப்பட்டவனும் அவன்தான் என்று சொல்றான். சொல்லிட்டு அன்னஹு லைஸ பில் வுஜூதி கைருஹு, அவனுக்கு வேறானது இந்த வுஜூதிலே ஒன்றுமே இல்லை என்று சொல்றான். அப்ப இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதே போல சொல்றாங்க மிஷ்காத்துல் அன்வாரன் ஒரு கிதாப் இருக்கு கஸாலி இமாமுக்கு. அதுல 60வது பக்கத்துல சொல்றாங்க, வஅன்ன தாலிக ஹுவல்லாஹு தஆலா வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅன்ன சாயிரல் அன்வாரி முஸ்தஆரத்துன் வ இன்னமல் ஹக்கீகியு நூருஹு ஃபகத் வ அன்னல் குல்ல நூருஹு. நான் என்னத்துக்காண்டி மொழிபெயர்த்து காட்டுறேன்டா, இங்க பொதுமக்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தமிழ் அர்த்தம் விளங்கணும். நீங்க மௌலவி ஆலிமா இருக்கிறதா உங்களுக்கு அரபுல மட்டும் சொன்னாலும் விளங்கும். ஆனா பொதுமக்களுக்கு அர்த்தம் விளங்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப தமிழ்லையும் சொல்றேன். அன்னல் குல்ல நூருஹு, எல்லாம் அவனுடைய ஒளிதான். பல் ஹுவல் குல்லு, எல்லாம் அவனே.
பல்லா ஹுவியத்த லிகைரிஹி, அவன் அல்லாததற்கு அவனுக்கு வேறானதற்கு எந்த ஒரு யதார்த்தமும் இல்லை என்று மிஷ்காத்துல் அன்வார்ல 60வது பக்கத்துல சொல்லி காட்டுறான். அதே போல 57வது பக்கத்துல முன்னுக்கு சொல்றாங்க, இத்தபக்கு அலா அன்னஹும் லம் யரௌ ஃபில் வுஜூதி இல்லல் வாஹிதல் ஹக்க. சூஃபியாக்கள் ஆரிஃபீன்கள் ஒரே முடிவை எடுத்திருக்கின்றார்கள், என்ன என்று, உள்ளமையில் அல்லாவை தவிர எதையும் அவர்கள் காணவில்லைங்கிற முடிவை எடுத்திருக்காங்க என்று சொல்றான். இப்படி கஸாலி இமாம் அவர்களுடைய நூல்கள்ல இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அவங்க சொன்ன விஷயங்கள் இதே விஷயத்தை தான் அவங்க சொல்லி கொண்டு வராங்க தொடர்ந்து. நான் ஏற்கனவே சொன்னேன், லைஸ பில் வுஜூதி ஷைஉன் சிவல்லாஹி தஆலா வ அஃஆலிஹி என்கிற விஷயத்தை அவங்க எத்தனையோ இடங்கள்ல சொல்லி கொண்டிருக்கிறாங்க என்று. எல்லாம் அவனேன்னு மிஷ்காத்துல் அன்வார்ல சொல்றாங்க, பல் ஹுவல் குல்லுவன்னு. அதே போல இஹ்யா உலூமுத்தீன்லையும் சொல்றாங்க. நாங்க இப்ப சொல்லி காட்டினோம் உங்களுக்கு, இஹ்யா உலூமுத்தீன்ல அவங்க சொல்றாங்க எல்லாம் அவனே என்று சொல்லி காட்டுறாங்க. அன்னஹுல் குல்லு 4வது பாகம் 328வது பக்கம் இஹ்யா உலூமுத்தீன்ல. அப்ப இதே ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று பெயர் பெற்ற இமாம் கஸாலி அஷரியா கொள்கையை பின்பற்றினவங்க, இவங்க இந்த சொல்றதுக்கு என்ன அர்த்தம் எடுக்கிறப்ப அன்னஹுல் குல்லு எல்லாம் அவனே, பல் ஹுவல் குல்லு அவனை தவிர ஒன்றுமில்லை எல்லாம் அவனே என்று சொல்றதுக்கு என்ன அர்த்தம் எடுக்கிறது? அப்ப உஜூது உள்ளம ஒன்றுதான் என்கிறத தான் அவங்க சொல்லி கொண்டு வராங்க. இது இமாம்களுடைய அக்வாலுகளை சொல்றதுக்கு இந்த வாட்ஸ்அப்ல மாத்திரம் சொல்லி முடிக்க இயலாது. நீங்க கேட்டதுக்காகவும் பொதுமக்களுக்கும் இந்த சந்தேகம் நீங்க ஒண்ணு பண்றதுக்காண்டி நான் ஒரு அவங்க சொன்னதுல ஒரு சொட்டை எடுத்து காட்டினேன். இதே போல யார் யார் சொல்லியிருக்காங்கிறது நீங்க கேட்குறீங்க. முஃபஸ்ஸிரிங்க சொன்னையா, முஹத்திஸிங்கள் சொன்னையா, யாரு சொல்லியிருக்காங்களான்னு ஏதோ இவங்களோட இஷ்டத்துக்கு இந்த மௌலை மாதிரி இந்த அர்த்தத்தை சொல்லிட்டு இருக்காங்க, இப்படியான வஹதத் வுஜூத் கோட்பாடை பேசுறாங்க இந்த மாதிரி ஒரு பாணியை காட்டுற மாதிரி இந்த கேள்வியை கேட்டீங்க. அப்ப பொதுமக்கள் விளங்கிக் கொள்வாங்க, ஏதோ இவங்களோட இஷ்டத்துக்கு இவங்க சொல்றாங்களா, அதான் மௌலை இப்படி ஒரு கேள்வி கேட்காருன்னு. அப்படி இல்லை, இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்கிறது இப்ப நாங்க ஆதாரத்தோடு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதே போல ஷேகுல் அக்பர் முஹித்துன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு, ஷேக் அப்துல் கரீமுல் ஜீலி ரலியல்லாஹு அன்ஹு, இன்சானுல் காமில் போன்ற நூல்கள் அவங்களுக்கு எத்தனை நூல்கள் இருக்கு. இப்னு அரபி ரஹிமஹுல்லா அவங்களுக்கு எத்தனை நூல்கள் இருக்கு. அவங்க 500க்கு மேற்பட்ட நூல்கள் இருக்காங்க. அவங்களோட நூல்களை பார்த்து முடிக்கிறதுலாம் பெரிய கஷ்டம். ஒன்றுக்கு உதாரணத்துக்கு சும்மா ஃபுத்துஹாத்து மக்கியா பிரட்டி பாருங்க என்ன சொல்றாங்க, ஹுசூசுல் ஹிக்மா பிரட்டி பாருங்க என்ன சொல்றாங்க. அதே போல அஷேக் அத்தாவுல்லா சிக்கந்தரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிக்கம் என்ற நூல்ல சொல்றாங்க. அபுல் ஹசன் அலி ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இஸ்மாயில் ஹக்கி நாசிலி ரூஹுல் பயான் போன்ற கிரந்தங்கள்ல சொல்றாங்க. இமாம் அப்துல் வஹாப் ஷஹரானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யவாக்கித் வல் ஜவாஹிர் என்ற நூல்ல சொல்றாங்க. அதே போல முஹம்மது இஸ்மாயில் சூபி அல் மத்ராசி என்கிற பெரியார் சொல்றாங்க. அதே போல முஹத்திசீன்கள்ல சொல்றாங்க ஷேக் முஹக்கிக் ஷாஹ் அப்துல் ஹக் முஹத்திஸ் திஹ்லவி என்கிறவங்க பேசுறாங்க. அஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் என்கிற பெரியார் சொல்றாங்க. அஷாஹ் அப்துல் அசீஸ் முஹத்திஸ் அத்-திஹ்லவி, இவங்க எல்லாம் இந்த வஹதத்துல் வுஜூது கோட்பாட்டை மிகவும் தெளிவாக அவர்களோட நூல்கள்ல பேசியிருக்காங்க. இதே போல நான் இன்னும் எத்தனை பேரை இப்ப சொல்றதுக்கு தவறி இருப்பேன், எத்தனை இமாம்களோட பேர்களை இப்ப சொல்றது தவறி இருப்பேன், ஞாபகம் அந்த பேர்களை நான் இப்ப சொன்னேன். இப்படியான பெரியார்கள் எல்லாம் வஹதத்துல் வுஜூது கோட்பாடை எடுத்து பேசியிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் சொல்லிக் கொண்டிருக்காங்க. அப்ப இப்படியான ஒரு தெளிவான விஷயமா இருக்கக்குள்ள யாரும் சொல்லல, யாரு சொல்லியிருக்காங்க என்று நீங்க கேட்கறது அவ்வளவு பொருத்தமா இருக்கல. அதே நேரம் நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க இந்த வஹதத்துல் வுஜூது கொள்கை பேசுறாக்கள் அல்லாஹ் தாலாவுடைய தாத்து தகையுறாகுது, தபத்துல் ஆகுது, அல்லது ஹுலூல் இத்திஹாதுல சம்பந்தப்படுகிறது, அதை சம்பந்தப்படுத்தி அவங்க பேசிக்கொண்டிருக்காங்க என்று நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவங்களும் பலதரம் சொல்லிட்டாங்க, இந்த மௌலவிமாரு அல்லாஹ்வுடைய தாத்து தகையுறாகல, தபத்துல் ஆகல, ஹுலூல் இத்திஹாதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அதை சொல்லல, அவனுடைய தாத்து அப்படியே தான் இருக்கி அவங்களும் சொல்லி கொண்டு வராங்க. திருப்பி நீங்க அதே விஷயத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை நாங்க சொன்ன இமாம்களை, நாங்க சொன்ன கிதாபுகளை நீங்க எடுத்து பாருங்க. வேணுமெண்டா இன்னும் நாங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு அதுகளை ஸ்கிரீன்ஷாட்டுகள் வேணுமென்றாலும் தரலாம், நீங்க எடுத்து பாருங்க கிதாபுகளை. இதெல்லாம் எல்லாவற்றையும் பேசிக்கொண்டிருக்க முடியாது. இந்த விஷயங்களை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்க பேசுங்க. ஒவ்வொரு கேள்வியா கேளுங்க, ஒவ்வொரு விடையாக மத்தாக்கள் சொல்லட்டும். அதே மாதிரி மத்தாக்கள் ஒவ்வொரு கேள்வியாக கேட்கட்டும், நீங்க ஒரு விடையாக சொல்லுங்க. அப்பதான் இந்த கலந்துரையாடல் ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.